ஸ்ரீ குருபியோ நமஹ. பிரஜாபியோ யோகக்ஷேமஹ. இன்னைக்கு ஜனவரி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது திங்கட்கிழமை. கும்பகோணம் வந்திருக்கேன் ஒரு நண்பரோட சென்னையிலிருந்து. கும்பகோணம் ஸ்ரீ மந்திரபேட்டேஸ்வரி வேத பாடசாலையில் இன்னைக்கு காத்தாலேருந்து அங்கே இருந்து குழந்தையெல்லாம் பார்த்துட்டு அனுஷ்டானத்தெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நேராக மன்னார்குடி போயின்னு இருக்கோம் ஒரு விசேஷத்துக்காக. போகும்போது கும்பகோணத்துலேருந்து கிளம்பும்பொழுது இந்த வண்டி ஓட்டுன்னு வர்றாரு சாரதி, என்னுடைய மிக நெருங்கிய நண்பர்கள் ஒருவர். அவர் ஒரு டாபிக் ஒன்று எடுத்தார். அது என்ன தெரியுமா மாமா, இந்த கும்பகோணத்துல தானே இந்த ராஜா வேத பாடசாலை இருக்குன்னார். ஆமா அப்படின்னேன். அந்த பாடசாலை ஆரம்பிச்சு நூறு வயசு மேல இருக்குமே அப்படின்னார். நூறு இல்லை நானூறு தாண்டி எடுத்துன்னேன். ஒரு நிமிஷம் அவர் ஆடி போயிட்டார். உண்மைதானே நண்பர்களே? நானூறு வருஷத்துக்கு மேல ஒரு வேத பாடசாலை எங்கன்னு இருக்கு நம்ம பாரத பூமி இல்லைன்னா அது அதோட ஒரு பெருமையான விஷயம் இருக்க முடியுமா? இந்த டாபிக் அவர் எடுத்த உடனே நண்பர்களே என் மனசு கொஞ்சம் பின்னோக்கி போச்சு. அதை தான் இப்போ உங்களோட பகிர்ந்துக்கலான் இருக்கேன். கார் போயிட்டே இருக்கு. இந்த கும்பகோணத்திலிருந்து மன்னார்குடி போற பாதை ரொம்ப வளைவு சுழிவுகள்லாம் நிறைந்தா இருக்கு. ரொம்ப வளைவு சுழிவு இருக்கு. அதே மாதிரிதான் என் வாழ்க்கையும் பல பேர் வாழ்க்கை மாதிரி. என் வாழ்க்கையில எவ்வளோ டர்னிங் பாயிண்ட்ஸ் நினைச்சு பார்த்தா பிரமிப்பா இருக்கு நண்பர்களே. ஏ இந்த ராஜா வேத பாடசாலை எடுத்தப்பமே எங்க அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு வாக்குல ஊத்துக்காடு பிரம்மஸ்ரீ சங்கர கணபாடிகள் கிட்ட அவர் அத்தியானம் பண்ணார் இதே ராஜவேத பாடசாலையில. ஆமா, எங்களுக்கு சொந்த ஊர் கும்பகோணம் தான். எங்க அப்பாவுக்கு சோலைப்பந்தரு, அம்மாவுக்கு மேல மேலம் எடுத்தாரு. அதே ராஜவேத பாடசாலையில மூணு வருஷம் முன்னாடி எங்க அப்பா எந்த வேத பாடசாலையில அத்தியானம் பண்ணாலோ இப்போ அதுக்கு நானூறு வயசுக்கு மேல ஆயிடுது, நானூத்தி முப்பது வருஷம் ஆயிடுத்துன்னு நினைக்கிறேன். அவருடைய ஆண்டு விழாவுல முக்கிய விருந்தாளியா என்ன கூப்பிட்டா. எவ்வளவு பெரிய பாக்கியம் அது, சாதாரணமா கிடைக்கக்கூடிய பாக்கியமா அது. ஆண்டு விழாவில் கலந்துட்டேன். கலந்துண்டு அவர்களோட என்னோட கருத்துக்களை சில பகிர்ந்துட்டேன். அதெல்லாம் விஷயம் நண்பர்களே. என் வாழ்க்கையில பழைய நிறைய வளைவு சுழிவுகள் டர்னிங் பாயிண்ட்ஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அது வேத சம்பந்தமாவும் இருக்கு, லௌகிகமாவும் இருக்கு. நான் வேத பாடசாலை படித்தவன் அல்ல. அது வந்து பல முறை நான் சொல்லியிருக்கேன்.
இதான் சத்தியம், இதுதான் உண்மை. ஆனால் நான் வேத பாடசாலையில படிக்கலே வழியே வேதத்துக்கும் எனக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. எப்படிங்கிறீங்களா? எங்க அப்பா சின்ன வயசுல தன்கிட்டே நேமாத்தியானம் படிக்கணும்னு சொல்லிட்டு வேதம் கத்துக் கொடுத்தார். ஆனா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வயசு பன்னெண்டு வயசு ஆனப்புறம் என்னமோ எங்க அப்பாவுக்கு அந்த காலத்துல தோணித்து, வைத்தியத்துல நம்ம பையனை விட வேண்டாம் லௌகியத்துல விடலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த காலத்துல வைத்தியம் ரொம்ப கஷ்டப்பட்டா இல்லையா, அதனால என்னமோ தெரியல. அதுக்கப்புறம் ஸ்கூல்ல சேர்த்தா. ஆமா, நான் வந்து ஸ்கூல்ல படிக்க ஆரம்பிக்கும் நாலாவது அஞ்சாவது நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை, ரொம்ப லேட்டா தான் சேர்த்தான். அதற்கு பிறகு வேதங்கிறது அப்பாட்ட எப்பாவது கத்துப்பேன் வழியே ஒரு ரெகுலரா கத்துக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. பிறகு ஸ்கூல் படிப்பெல்லாம் முடிச்சேன். அப்புறம் ஆர்எஸ்எஸ் இருக்கு இல்லையா, ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம், அதுல வந்து அதுக்கு முன்னாடி இன்சூரன்ஸ் வேலை பண்ணிட்டு இருந்தேன். அதற்கு பிறகு அந்த இன்சூரன்ஸ் வேலையை ராஜினாமா பண்ணிட்டு ஆர்எஸ்எஸ்ல முழுநேர ஊழியராக பிரச்சாரக்காக, சங்க பிரச்சாரக்காக ஐந்தாண்டு காலம் வேலை செஞ்சேன். குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய தென் மாவட்டங்கள்ல, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல. பிறகு இல்லம் திரும்பின விவாகம் ஆச்சு. அதற்கு பிறகு சிறு சிறு வேலைகள் சேர்ந்து கடைசியில் அசோக்ல வேலை செஞ்சேன். இந்த காலகட்டத்தில் ஒண்ணு மாத்திரம் என்னை விட்டு அகலவே இல்லை. என்ன தெரியுமா? நித்திய சந்தியாவந்தனமும் குறைந்தபட்சம் சந்தியாவந்தனம் செய்யணும் நம்மெல்லாம், அதுவும் அகல. உங்ககிட்ட போய் சொல்றேன், இத்தனை நாள் பல பேர்ட்ட சொல்லாதது, யோசனை பண்ணி நான் சொல்லாமா வேண்டாமான்னு சொல்லிடுறேன். இதுல என்ன இருக்கு? சகசர காயத்ரி நித்தியம் பண்ணிட்டு இருந்தேன். இது ரெண்டு மாத்திரம் என்கிட்ட அகலாம இருந்தது. பிறகு அசோக் லேலண்ட் வேலை செஞ்சப்போ அதே தொடர்ந்துன்னு வச்சுங்கோ. பிறகு அசோக் லேலண்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆரம்பத்துல சேர்ந்து நினைக்கிறேன். பதினஞ்சு வருஷம் கழிச்சு ராஜினாமா பண்ணினேன். எங்க அப்பா ஆட்ட திருப்பி உட்காந்துட்டேன். எங்க அப்பா வைதிகர் இல்லையா, விட்டதை பிடிப்பதற்காக என்னது வேதம் தினசரி அப்பா கிட்ட வேதம் கத்துக்க ஆரம்பிச்சேன். கூடவே சீதாராமன் ஒருத்தர்கிட்ட பிரயோகம் கத்துட்டேன். எத்தனை வருஷ காலம் கேட்கிறீங்களா? கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை நாலு வருஷம். இதுதான் என்னோட வாழ்க்கையினுடைய சுருக்கமான விஷயம்.
ஸ்ரீ ஸ்ரீ மகாபெரிவாளோட கட்டாட்சத்தினாலையும் ஸ்ரீ ஸ்ரீ புது பெரியவா கொடுத்த உற்சாகத்தினாலையும் பால பெரிவாளோட அபரிமிதமான கருணையாலும் இது நடந்தது. இதுதான் சத்தியம். என்னோட பாக்கியம் என்னன்னா, எங்க அப்பா அம்மா செஞ்ச புண்ணியமும் புண்ணியம்தான். நான் எங்க புண்ணியம் செஞ்சிருக்க போறேன், எங்க அப்பா அம்மா செஞ்ச புண்ணியம்தான். ஸ்ரீ ஸ்ரீ மகாபெரிவாளோட தரிசனமும் பல முறை கிடைச்சிருக்கு. அதெல்லாம் ஒரு தடவை நான் அப்புறம் பகிர்ந்துக்கிறேன். புது பெரிவாளை வந்து என்னை அப்படியே ஆசிரியச்சுட்டார், தங்கிட்டே உட்காந்து வச்சுட்டார் பல நேரங்கள்ல. ஸ்ரீ ஸ்ரீ பால பெரிவாளும் அதே மாதிரிதான். மூணு பெரிவாளோட கருணா கட்டாட்சம் எனக்கு பூர்ணமா இருக்கு நண்பர்களே. அதுக்கு எங்க அப்பா அம்மா பண்ண புண்ணியம்தான். லௌகிகத்துல இருக்கும் பொழுதும் லேலன்ல வேலை செஞ்சப்பவும் சரி, சமுதாய நோக்கு என்னை விட்டு அகலவே இல்லை. சமுதாய சேவை பண்ணிட்டே இருந்தேன் பல விதத்துல. கிராம வளர்ச்சி திட்டங்களை ஈடுபட்டேன், ரத்த தானத்தில் ஈடுபட்டேன். ஆமா, ரத்த தான இயக்கத்துல ஈடுபட்டேன். ஏன் ரத்த தானம் செய்யணும்னு சொல்லிட்டு அதில் ஈடுபட்டேன். விஜில்னு சொல்லி ஒரு அமைப்பு மூலமா எழுத்துத்துறையில பத்திரிகையாளர் நடுவில் வேலை செஞ்சேன். அந்த பப்ளிக் ஒப்பீனியன் ஃபோரம் விஜில்னால நிறைய கருத்தரங்கங்களும் சமுதாய கருத்துக்களை மையமா வச்சு சமுதாய பிரச்சனைகள் ஆதாரமாக கொண்டு பல செமினார்ஸ், பல கருத்தரங்கள், ஒர்க்ஷாப் நிறைய நடந்தது எண்பது தொண்ணூறுகள்ல. பிறகு அப்பாட்ட வேதம் கத்துண்டேன்னு சொன்னேன் இல்லையா, சீதாராமன் அவர்கிட்ட வந்து பிரயோகம் கத்துண்டேன் இல்லையா. அதுக்கு பிறகு அப்பாவோடையும் பல மகனீயர்களோட வைதிக சிரேஷ்டர்களோடையும் வைத்தியத்துக்கு போக ஆரம்பிச்சேன். வைதிகத்துல என்னோட வாழ்க்கை பயணமானது தொடர்ந்தது. பிறகு என்ன ஆச்சுன்னு கேட்கறீங்களா? அதுவும் பகவத் சங்கல்பம் தான். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல உங்களோட பகிர்ந்துக்கிறேன் இந்த விஷயத்தையும். ரெண்டாயிரத்தி ஒன்பது இன்னும் தெரியல, எனக்கு எல்லாத்தையும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். கூடியமானவரை சுருக்கமா சொல்ல முயற்சி பண்றேன், சிலதான் விட்டு போயிருக்கலாம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல I had a divine gift. எனக்கு ஒரு பிரசாதம் ஒன்று கிடைச்சது. என்ன தெரியுமா? உடல்நிலை பாதிக்கப்பட்டது, உடல் நலம். Yes, I was bedridden. நண்பர்களே, சாதாரண வியாதி இல்லை, தற்காலத்தை சொல்லக்கூடிய ஒரு கொடூரமான வியாதி. ஒரு வருஷ காலம் என்னை படுக்கப்பட்டிருந்தது. I was confined to the four walls. Just I was like a vegetable. It's quite possible some of my friends and relatives have written me off also. ஆமா நண்பர்களே, ரொம்ப சிரமப்பட்டேன் ஒரு வருஷ காலம்.
கூட இருந்தவெல்லாம் எனக்கு குறிப்பா என்னுடைய தர்மபத்தினி, என்னோட குழந்தைகள், என்னோட மாப்பிள்ளைகள் எல்லாம் உயிரே கொடுத்தா. அதனால ஒரு வருஷ காலம் நான் வந்து அடைப்பட்டுக்கிறதேன் ரூம்ல. என்ன பண்றதுன்னு தெரியல, வெஜிடபிள் மாதிரி ஆயிட்டேன், எந்த இயக்கமும் இல்லை உடம்புல. ஆனால் ஆனால் நண்பர்களே, my mind was active. ஆமா, மூளை நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தது. அதனால என்ன பண்ணேன், சரி பகவான் கொடுத்த வரப்பிரசாதம் சொல்லிட்டு என்ன ஆகும் நாளைக்குன்னு தெரியாது, இன்னைக்குள்ள ஒண்ணு பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த ஒரு வருஷ கால அப்பதான் புஸ்தகம் எழுத ஆரம்பிச்சேன். முதல் book, the first book was written only in those days. அதுதான் இப்ப இருக்கக்கூடிய the great Hindu tradition. V S Kumar என் நண்பர், வாரத்துக்கு நான் தான் வாத்தியார். நான் இங்கிலீஷ்ல எழுதி எழுதி மெயில் மூலம் அவருக்கு அனுப்புவேன். அதை அவர் டச்சப் பண்ணி திருப்பி எனக்கு அனுப்புவார். பிறகு அந்த புஸ்தகமானது சுவாமி தயானந்த சரஸ்வதி மூலமாக வெளியிடப்பட்டது அவர் ஆசீர்வாதத்தினால. அதுக்கு முன் அதுக்கு என்ன ஆச்சு, அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு வருஷ காலம் சொன்னேன் இல்லையா, என் உடம்பு எனக்கே ஆச்சரியம், பகவத் சங்கல்பத்தினால பெரியவாளுடைய காஞ்சி ஆச்சாரியாளோட பூர்ண அனுகிரகத்தினால ஜம்முன்னு ஆயிட்டேன். இப்ப பாக்குறல அந்த மாதிரி உடல் நான் ஜம்முன்னு ஆயிட்டேன். தயானந்த சரஸ்வதி அவர்கள் வந்து புக்கை ரிலீஸ் பண்ணார், மேடையில ஜம்முன்னு உட்காந்துட்டேன். ஆமா, எனக்கா அந்த உடம்பு அப்படின்ட்டு அட்ரஸ் எல்லாம் போயிடுத்து அந்த வியாதி. பிறகு திருப்பி அன்னைக்கு நான் முடிவு பண்ணேன், எப்போ எனக்கு ஒரு புனர்ஜென்ம மாதிரி ஒரு அனதர் எக்ஸ்டென்ஷன் நீடிப்பு கிடைச்சது வாழ்க்கையில, நம்ம இனிமே என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணேன். ஏன்னா பகவான் வந்து எனக்கு இன்னொரு புனர்ஜென்மம் கொடுத்துட்டார். Has extended my life structure இல்லையா, என்ன செய்யலாம்னு யோசனை பண்ணேன். அப்போ முடிவு பண்ணினேன், சரி சமுதாயத்துக்காக நம்ம இனிமே முழு நேரமும் ஏதாவது செய்யறதுக்கு முயற்சி பண்ணோம்னு சொல்லிட்டு உபாத்தியாயத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு யார் வேணா பாத்துங்க நீங்க சொல்லிட்டு இப்பதான் வச்சுட்டு இருக்கேன் ஒரு அஞ்சாறு உபாத்தியாயம். இதுக்குன்னா பேருக்கு நான் விட்டாலும் அவ என்ன விட வேற இல்லை, பேருக்கு ஒரு அஞ்சாறு உபாத்தியாயம் இருக்குன்னு வச்சுங்க. விட்டுட்டு புது பெரியவாள்கிட்ட போய் நமஸ்காரத்தை பண்ணி அவருடைய பூர்ண அனுகிரகத்தினால அப்படியே ஸ்ரீ ஸ்ரீ பாலபெரிவாளுக்கு பாதாரவிந்தங்கள் சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி என்னுடைய சமுதாய பணியை மையமாக வைத்து தொடர்ந்தேன் ரெண்டாயிரத்தி பத்து ஆரம்பத்துல.
ஏன்னா கடவுள் நமக்கு இன்னொரு ஜென்மா மாதிரி கொடுத்துருக்காரு, இதை இப்படி உபயோகப்படுத்தலாம்னு சொல்லிட்டு. அப்பதான் தோணித்து எது ஒண்ணு சிறிய சிறிய விஷயங்கள் அப்படின்ட்டு நம்ம அனுஷ்டானத்துல வந்து நம்ம தற்காலத்துல தற்காலத்துல ஒதுக்கப்படுகின்றனவோ அவைகளை மையமாக வைத்து கருத்தரங்களும் முகாம்களும் கலந்துரையாடல்களும் பைட்டக்ஸ் நடத்த ஆரம்பிச்சேன். என்னென்ன உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆச்சமனம், பரிசேஷனம், பிரம்ம யஜ்ஞம், இம்மாதிரி விஷயங்களை எடுத்துட்டேன். சில பேர் எள்ளி நகையாடியது உண்டு, என்ன இவன் வேற வேலை இல்லாம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கானு சொல்லிட்டு. நான் கவலைப்படலை நண்பர்களே, நான் வந்து திருடமா நம்பிட்டேன். என்ன தெரியுமா, எவன் ஒருத்தன் இந்த ஆச்சமனம் பரிசேஷனம் மாதிரி ஆதாரமான சின்ன விஷயமா தெரியக்கூட ஆதார விஷயங்களை கவனம் செலுத்துறானோ அவன் மற்ற விஷயங்களிலும் அனுஷ்டானங்களிலும் சர்த்தை செலுத்துவான், அவனுக்கு சிரத்தை அதிகமாகும் அப்படிங்கிறத பூர்ணமாக நம்பினேன் நான். ரிசல்ட் அமோகம், நீங்களே பாக்குறேன். அதற்கு பிறகு நிறைய தொடர்ந்தது. சந்தியாவந்தத்துக்காக முகாம், ஏன் தர்ப்பணம் சொல்லிக் கொடுப்பதற்காக முகாம், காத்தாலையும் சாயந்தரம் இல்ல எல்லாரையும் உட்காந்து வச்சு அவ வேத சாக்கிக்கு தகுந்த மாதிரி குரூப் குரூப்பா தர்ப்பண மந்திரங்கள் கற்றுக் கொடுப்பதற்காக முகாம்கள். கடைசியில என்ன தெரியுமா, கடைசி செஷன்ல நாள் முழுக்க நடக்கிற தர்ப்பண முகாம்ல எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். தர்ப்ப கட்டை ஒவ்வொரு குழியும் கட்டுக்கட்டா இறக்கினேன். பவித்திரனா என்ன, கூர்ச்சோன்னா என்ன பண்ணுங்கன்னு அவாளிய பண்ண வச்சேன். அதுக்கு நிறைய வாத்தியார்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணான் அந்த கேம்ப்ல. இது மாதிரி தொடர்ந்து முகாம்கள் பல பல, ஒன்றா இரண்டா பஞ்சாயத்து பூஜையே எத்தனை பேருக்கு, நூத்துக்கணக்கான பேருக்கு ஒவ்வொரு முகாம்லயும் அந்த மாதிரி முகாம்கள் பல நடந்து விட்டன. சமீபத்துல கோயம்புத்தூர் கூட நடந்தது இதே பஞ்சாயத்து பூஜை முகாம். எத்தனை கிரகஸ்தல இன்னைக்கு பஞ்சாயத்து பூஜை நடந்துட்டு இருக்கு தெரியுமா? எல்லா பெரியவாள கட்டாட்சம். ஸ்திரீகள் தர்மத்துக்காக முகாம், கல்யாணம் ஆகாத பெண் குழந்தைகளுக்காக முகாம், பிரம்மச்சாரிகளுக்காக அவளுக்காக சமிதாதானம் மாதிரி முகாம்கள், சமஷ்டி சமிதாதானம், சமஷ்டி பஞ்சாயத்து பூஜை, இம்மாதிரியான முகாம்களும் நிகழ்வும் தொடர்ந்து இப்ப நடந்துட்டு இருக்கு. இதை தவிர இன்னும் நடந்துட்டு இருக்கு. உங்களெல்லாம் கேள்விப்பட்டிருப்பேன் பலர். ஆச்சரியமா இருக்கு. சொன்னேனே ஆரம்பத்துல, தஞ்சை கும்பகோணத்துல இருந்து மன்னார்குடி போகும்போது வாழ்க்கை நெளிவு செழிவுகள் நடந்த ஒரு ரோடா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே ஷேக்கு தான் லைஃப்ல எனக்கு ஷேக்கு தான். ஆனா இப்ப ஸ்திரப்பட்டு விட்டதே. இம்மாதிரி முகாம்கள் மாத்திரம் இல்ல, நைமிசாரண்யத்துல வேதவியாசர் எங்க வேதத்தை நான்கா பிரிச்சாரோ அந்த நைமிசாரண்யத்துல போய் சம்பூர்ண சம்ஹித வேத பாராயணம், யஜுர்வேத சம்ஹித பாராயணம், ராஜஸ்தான் புஷ்கர்ல பாராயணம், ரிஷிகேஷ்ல கங்கை கரையில பாராயணம், இந்த மாதிரி வெளியூர்களையும் எல்லாம் பகவத் கட்டாட்சம் தான், பெரியவாழ்ட்ட கருணாமூர்த்தி அவருடைய ஒரு அனுகிரகம் தான். இல்லைன்னா இந்த தூசுலையும் தூசு என்னால பண்ண முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். பகவான் பெரியவா நினைச்சாருன்னா, சுவாமி நினைச்சாருன்னா ஒரு தூசுனால கூட அவர் வேலையை நடத்தின்றுவார். அதுக்கு வந்து உதாரணம், அதுக்கு பிரத்யக்ஷ நிதர்சனம் யாருன்னா நான் தான். என்ன மாதிரி ஒரு தூசிலையும் தூசு இருக்கிறவன் என் மூலமாவே இவ்வளவு காரியத்தை பகவான் நடத்திக்கிறார். நானா செஞ்சேன் இதெல்லாம்? என் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு அருமையான டீம் அல்லவா? சுவாமி சங்கல்பத்தினால, பகவத் கட்டாட்சத்தினால, பெரிவாளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினால தொடர்ந்து நடந்துருக்கு. அது மாத்திரம் இல்ல, எங்க அப்பா கிட்ட, எங்க அப்பா மூலமா நான் கத்துண்ட ரெண்டு எழுத்து வேத எழுத்துக்களை லௌகீகத்துல இருக்கிறவா, ரிட்டையர் ஆனவா, உத்தியோகத்துல இருக்கிறவா, பள்ளியில படிக்கிறவா, கல்லூரியில படிக்கிறவா, பிசினஸ் பண்றவா, இந்த மாதிரி லௌகீகத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் தொடர்ந்து வேத வகுப்புகள் உபயோகார்த்தமாக தொடர்ந்து நடந்துருக்கு. ஒன்றா இரண்டா, ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா, பல வருஷமா நடந்துருக்கு. இந்த வேத வகுப்புகளை வெறும் வேதத்தை மாத்திரம் அவளுக்கு சொல்லி தர்றது இல்லை நண்பர்களே, நீங்களே கேள்விப்பட்டிருப்பேன். அங்கு சமுதாய சிந்தனை அவளுக்கு வந்து ஊட்டப்படும். சமுதாய சிந்தனையில ஒரு சமுதாய கருத்துக்கள் வந்து அலசப்படும். பல வகுப்புகள்ல அனுஷ்டானங்களை பத்தி சர்ச்சை இருக்கும், கலந்துரையாடல் இருக்கும். எப்போ வேத வகுப்புகளையே இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் திருப்பியும் சொல்றேன், நான் இல்லை, என்னால எதுவும் செய்ய முடியாதுன்னு எனக்கு தெரியும். நான் தூசுலையும் தூசு. ஆனா இவ்வளவு நடந்தது உண்மைதானே இல்லையா? நீங்களே கேள்விப்பட்டிருப்பேன். அதுக்கப்புறம் ஒரு நண்பர் சொன்னார், அமெரிக்கால இருக்கிற நண்பர், மாமா நீங்க யூடியூப் மூலமா ஷார்ட்டா நீங்க உங்க கருத்துக்களை சொல்லுங்க, அது ரொம்ப கிளிக் ஆகும்னா. வேண்டாம்ப்பா விட்டுருப்பா, எனக்கு அதெல்லாம் முடியாதுன்னு. அவதான் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தார். ஸ்ரீதர் பரதன் பேர், அவர் பேரு, அமெரிக்கால ப்ரொஃபஸரா இருக்கார், தங்கமான ஆளு, ஸ்கைப்ல கத்துட்டு இருக்கார் அவர் வேதம். அப்புறம் ஆரம்பிச்சேன். இன்னைக்கு அதுவும் போயின்னு இருக்கு. அது பாப்புலர் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு இருக்கா. இதோ வேர்ல்டு வைடா எனக்கு வந்து ரசிகர்கள் இருக்கா, ஃபாலோவர்ஸ் இருக்காங்கிறா. அதே உண்மையா இல்லையா இருக்கட்டும், அதுவும் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபேஸ்புக் மாதிரி சோசியல் மீடியா. இந்த ஃபேஸ்புக் முன்னாடி ஒரு கதையே இருக்கு. என் பொண்ணு வந்து சோமியா இன்னைக்கு கும்பகோணத்துல இருக்காளே, ஆத்துக்காரோட இருக்கார். ஆத்துக்காரர் வந்து பாடசாலை நடத்துறார். ஆத்துக்காரருக்கு வந்து எல்லா உதவியும் பண்ணி சகாயமா பண்ணிட்டு இருக்கா. அவ தர்மபத்தினியா இருக்கா. என்னோட ரெண்டாவது பொண்ணு. அவ தான் சொன்னா, அப்பா நீ ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்கோ, நான் எட்டு வருஷம் முன்னாடி. வேண்டாமா எனக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு. அவ தான் ஃபோர்ஸ் பண்ணி எனக்கு ஃபேஸ்புக் ஓப்பன் ஓபன் பண்ணி கொடுத்தா. இப்போ அவளே சொல்றா, அப்பா ஃபேஸ்புக்கே அலறுதுப்பா அவ்வளோ ஒன்னால என்ன. ஏன்னா ஃபேஸ்புக்கில் வந்து என் கருத்துக்களை சுலபமாக பகிர்ந்து கொள்ள ஒரு பிளாட்ஃபார்ம் ஆயிருது எனக்கு இது இப்போ. Yes, that has become a strong force for me, supporting force for me, thanks to Facebook and other social media, of course YouTube also. இது எல்லாமே முகாம்களா இருக்கட்டும், கலந்துரையாடல் நிகழ்ச்சிகளா இருக்கட்டும், வேத வகுப்பா இருக்கட்டும், யூடியூபா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், அல்லது இந்த வெளியூர்ல இருக்கக்கூடிய இந்த நைமிசாரண்யம், ரிஷிகேஷ், ராஜஸ்தான், புஷ்கர் மாதிரி வெளியூர்ல போய் பாராயணம் பண்றதா இருக்கட்டும், எதுவாக இருந்தானே எல்லாத்துலயும் ஒரே விஷயம் என்னன்னா, நம்ம சமுதாயத்துல இருக்கிற நம்ம எல்லாரும் ஆச்சார அனுஷ்டானத்துல நம்பிக்கை வைக்கிறது மாத்திரம் இல்லை, அதை ஸ்ரத்தையா கூடியமானவர்ல இக்காலத்திலையும் அனுஷ்டிக்க முடியும் குறைந்தபட்சமாவது அப்படிங்கிறதான் அவளுக்கு சொல்லி கொடுத்துருக்கப்பட்டிருக்கு. நானும் அவள்கிட்ட சேர்ந்து பண்ணிட்டு இருக்கேன் எல்லாத்தையும். இதுதான் நண்பர்களே என்னோட வாழ்க்கையோட ஒரு சுருக்கமான விஷயம். இது வந்து உங்களுக்கு வந்து எத்தனை பேருக்கு இல்லை கேட்கறதுல ஆர்வம் இருக்கு இல்லைன்னு எனக்கு தெரியாது. இன்னைக்கு இந்த நண்பர் வந்து என்னோட சுப்பிரமணியம் சொன்னேனே, அவர் வண்டி விட்டுன்னு அவர் இந்த ராஜா பாடசாலை ஆரம்பிச்சதுனால that has triggered my mind. உங்கள்ட்ட கலந்து கலந்துக்கணும்னு தோணித்து கலந்துட்டேன். எல்லாரும் க்ஷேமமா இருக்கணும், சௌக்கியமா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஆதி கும்பேஸ்வரரை நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கும்பேஸ்வரத்துல கும்பகோணத்துல மையமா இருக்கக்கூடிய மங்களாம்பிகா சமயத்தை ஆதி கும்பேஸ்வர சுவாமியை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாரும் க்ஷேமமா இருக்கணும், சௌக்கியமா இருக்கணும். நாராயணா.
ஓ.